ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமாயண பாசுரங்கள். பொன் பெற்றார் எழில் வேத புதல்வனையும் தம்பியையும் பூவை போலும் மின்பற்றா நுண்மருங்குல் மெல்லியல் என் மருகியையும் வனத்திற்போக்கே நின் பற்றா நின் மகன் மேல் பழி விளைத்திட்டு என்னையும் நீள் வானில் போக்க என் பெற்றாய் கைகேசி இருநிலத்தில் இனிதாக இருக்கின்றாயே. கைகேயி, கல்வி செல்வம் கைகூடப் பெற்றவர்களான நல்ல ஆசிரியர்களின் கீழ் அமைந்து அழகிய வேதங்களை ஓதியிருக்கிற மூத்த மகனான ராமனையும் அவனது தம்பியான இலக்குவனையும் பேச்சுமயிர் கிளி போன்றவளும் மின்னலும் இணையாக மாட்டாத நுண்ணிய இடையையும் மென்மையான தன்மையுடையவளுமான என் மருமகளுமான சீதையையும் காட்டுக்கு போகச் செய்து உன்னிடம் அன்புள்ள உன் மகன் மேலும் பழியை உண்டாக்கி என்னையும் நீண்ட தூரத்தில் உள்ள மேலுலகத்திற்கு செலுத்துவதனால் நீ என்ன பயன் பெற்றாய்? இவ்வளவும் செய்துவிட்டு நீ இப்பெரிய நில உலகத்தில் சுகமாக வாழ்கின்றாயே.